வணக்கம் அன்பார்ந்த அனுகிரகம் தமிழ் சேனல் நேயர்களுக்கு உங்கள் ஜோதிடர் ஜே எம் எஸ் சந்திரமௌலியின் பதிவு. இந்த பதிவு வந்து சனி பெயர்ச்சி பலன்கள், அதாவது மார்ச் இருபத்தொன்பது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சனி மாறுறாரு இல்லையா, அதற்கான பலன்கள். அதில் வந்து அவர் ஒரு மூணு நட்சத்திரத்தின் வழியாக போவார். அப்போ அந்த அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பலன் எடுக்கணும். அதுவும் நம்ம எப்போ பலன் சனி பெயர்ச்சி பலன்களை எப்படி கொடுக்குறாரு, நம்ம ஜாதகப்படி எப்படி கொடுக்குறாருங்கிறதையெல்லாம் பார்க்க இருக்கிறோம். கும்ப லக்னத்திற்கு லக்னத்தில் இருக்கிற சனி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு போறாரு. அப்போ நமக்கு ரெண்டுல சனி அப்படின்னு நம்ம பயந்துக்க வேண்டியதில்லை. காரணம் என்னன்னா, ரெண்டாம் இடத்துல தான் சனியினுடைய நட்சத்திரம் இருக்கு. அதனால பணம் தருவதற்கும், ஆறாம் இடத்துல இருக்கிற பூசம் நமக்கு வேலை வாய்ப்பை கொடுக்கறதுக்கும், பத்தாம் இடத்துல இருக்கிற அனுஷம் நமக்கு தொழில் பலத்தை பெருக்குவதற்கும் காரணமாக இருக்காரு. அந்த விதத்துல இருக்கிற சனியினுடைய பொட்டன்ஷியல் வந்து இப்ப தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல வரப்போறார் இல்லையா, அது வந்து நன்மை பண்ணும். அது ஒரு மாசம் வந்து பூரட்டாதி நாலாம் பாதத்துல இருப்பார், அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும். அதுக்கப்புறம் சனியினுடைய சொந்த நட்சத்திரத்திலே போவார். அதுக்கப்புறம் புதனுடைய நட்சத்திரத்துக்கு, ரேவதி நட்சத்திரத்துக்கு போவார். அப்ப நம்ம ரெண்டாம் இடத்துல சனி அப்படின்னு சொல்லி ராசி பலன் பார்க்குற மாதிரி ஏழரை சனியில எனக்கு ரெண்டுல வந்துருச்சு, லக்னத்துல இருந்தது இப்ப ரெண்டுல வந்திருக்கு, பாதிக்கும்னு எல்லாம் நினைச்சக்கூடாது. நம்ம ஜனன ஜாதகத்துல நம்ம பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல கணிக்கிற மெத்தட்ல கணிச்சு சனியினுடைய பங்கு நமக்கு என்ன செய்யுது, அவர் பணம் தொழில் வேலையை கொடுக்கிறவரா, உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு சப்போர்ட் பண்றவரா, அல்லது கஷ்டத்தை கொடுக்கிறவரா, கடன் கொடுக்கிறவராங்கிறது நம்ம ஜனஜாதத்தின்படி தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யறதுல ஆறு எட்டு பன்னெண்டு தொடர்புகள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு சனி பிரச்சனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அதுவும் அவருடைய திசாபுத்தி அந்தர சூட்சும காலங்களில் தான் கொடுப்பாரு. அந்த மாதிரி திசாபுத்தியே நமக்கு நடக்கலைங்கும் போது அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. இப்போ சனி திசையே நடக்குது, ஆனால் எனக்கு வந்து பத்தாம் இடம் ரெண்டாம் இடம் ஆறாம் இடம் தொடர்புல இருக்காரு, தொழில் கிரகமாக இருக்காரு அப்படிங்கும்போது இது வந்து ஒரு நல்ல வரப்பிரசாதம். இப்போ ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு முன்னால சனியினுடைய நட்சத்திரத்திலே சனி போவார். அப்போ பண வரவும் தொழில் பலமும் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள்களாகட்டும், கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்டதாகட்டும், உணவு உடை மருந்து சார்ந்த விஷயங்களாகட்டும், மற்றும் வந்து எக்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட தொழில்களாகட்டும், தளவாடங்கள் சம்மந்தப்பட்டது, கனரக வாகனங்கள் சம்மந்தப்பட்டது, ஸ்பேர் பார்ட் சம்மந்தப்பட்டது, மருத்துவம் சம்மந்தப்பட்டது, இப்படி எப்படிப்பட்ட தொழில் நீங்கள் செஞ்சாலும் அதுக்கு நல்லா இருக்கும். உற்பத்தி சார்ந்த தொழிலாக இருந்தாலும் அதுக்கு சிறப்பாக இருக்கும். இன்னும் ஒரு துல்லியமாக பார்க்குற மெத்தட் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம கும்பத்தில் வந்து முதல் பாதம் அப்படிங்கிறது வந்து அவிட்டம் வந்து மூணாம் பாதம். அந்த மூணாம் பாதத்துல இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சனி பெயர்ச்சி ஆன உடனே மார்ச் இருபத்தொன்பது டைரக்டா சனி வந்து ரெண்டுக்கு போறாருன்னு அர்த்தம். ஒன்னாம் இடத்துல இருந்து ரெண்டுக்கு போறது இந்த ஒரு புள்ளியில லக்னமா அமையப்பட்டவர்களுக்கு மட்டும்தான். அதுக்கப்புறம் நாலாம், அதாவது அவிட்டம் நாலாம் பாதம், அதுக்கப்புறம் சதயம் ஒன்று ரெண்டு மூணு பாதம், இந்த நாலு பாதத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ஏப்ரல் இருபத்தெட்டுக்கு அப்புறம் சனி போய் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிற நேரம்தான் ரெண்டுல இருக்காருன்னு அர்த்தம். இப்ப இந்த மாதிரி பிறந்தவங்களுக்கு அந்த சனி சனியினுடைய நட்சத்திரத்திலே போறது நல்லது. அதனால பணத்தை கொடுக்கும், தொழிலை கொடுக்கும், உத்தியோகத்தை கொடுக்கும். ஆனா அதே நேரத்துல நம்ம ஜனன ஜாதகத்தின்படி அவர் நல்லவரா கெட்டவராங்கிறத பார்த்துக்கணும். அது இல்லாம திசா புத்தி அந்தர சூட்சமா இந்த காலகட்டத்துல நடக்குதான்னு பார்த்துக்கணும். அது நடந்தா இதை வந்து ஒர்க் அவுட் ஆகும். அது இல்லாதவங்க சனியை பத்தி பயப்பட வேண்டியதில்லை. ரெண்டுல போயிட்டாருன்னு ரெண்டாம் இடம் வந்து பாதிப்பு ஸ்தானம்னு எடுத்துக்க வேண்டியதில்லை. இப்ப அடுத்தபடியா நமக்கு வந்து இந்த சதய நட்சத்திரம் நாலாம் பாதமும், அதாவது மூணு நாலு பாதங்களும், அவிட்டத்தை இது பூரட்டாதியில வந்து மூணு பாதம், சதய நாலாம் பாதம், பூரட்டாதி மூணு பாதம், இதுதான் கும்பராசியில மிச்சம் இருக்கு. இந்த நாலு பாதங்களுக்கு ஈக்குவலா நமக்கு மீனராசியில ரெண்டாம் இடத்துல புதனுடைய நட்சத்திரம் இருக்கு. ரேவதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதங்கள். அந்த பாதத்துல ஒன் இயர் கழிச்சு ஒன் அண்ட் ஹாஃப் இயர் கழிச்சு சனி டிராவல் பண்ணும்போது தான் நமக்கு வந்து ரெண்டாம் இடத்தை டச் பண்றாருன்னு அர்த்தம். அது வரைக்கும் இந்த புள்ளியில பிறந்தவங்களுக்கு ஒன்னாம் பாவத்துக்குள்ள இருந்து தான் பலன் தர்றாருன்னு அர்த்தம். அப்ப ஒன்னாம் பாவ பலனுங்கிறது பணத்துக்கோ தொழிலுக்கோ சம்பந்தம் இல்லாத இடம். அப்ப என்ன ஆகும்னா உறவுகள், ஆரோக்கியம் இது சம்பந்தப்பட்டது நன்மைகளை பார்த்துக்கணும். இப்ப குழந்தைகளோட சந்தோஷமா இருக்கிறது, உறவுகள், கணவன் மனைவி உறவு பலப்படுறது, மற்றபடி நம்ம மூளை உழைப்பு சார்ந்து கமிஷன் தொழில், ஒரு டிசைனிங்ல இருக்கீங்க, அந்த மாதிரியான ஒரு கன்சல்டிங் பிஸ்னஸ்ல இருக்கீங்கன்னா அப்போ சனி அதுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவார். அது வந்து பொருளாதாரம், மேனுஃபேக்சரிங், ட்ரேடிங் அதுக்கு வந்து சம்மந்தம் இல்லை. அப்போ இந்த புள்ளியில பிறந்தவங்களுக்கு அந்த புதன் நட்சத்திரத்துல எப்போ போறாரோ அப்பதான் ரெண்டுல போறாருன்னு எடுத்துக்கணும். அப்ப நம்ம ஜனன ஜாதகப்படி சனி வந்து எந்த பாவத்தை இயக்குறாருன்றது கண்டுபிடிக்கணும். இப்ப நம்ம பாஸ்கர அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல உபநட்சத்திரங்கிற கான்செப்ட்ல பன்னெண்டு பாவத்திற்கும் உபநட்சத்திரங்கள் எடுக்கும் பொழுது சனி வந்து ஆறாம் இடம், எட்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் இது மாதிரி வந்திருந்தால் நமக்கு அவர்னால கொஞ்சம் கஷ்ட நஷ்டம் இருக்குன்றது அர்த்தம். அப்ப வந்து அவர் நன்மை செய்ய மாட்டார். அது எப்ப செய்வார், பிரச்சனை பண்ணுவார்னா திசாபுத்தி நடந்தால் தான் பிரச்சனை பண்ணுவார். இப்போ உங்களுக்கு சனி திசாபுத்தியே நடக்கலை அப்படின்னா இந்த இம்பேக்டை பற்றி கவலையப்பட வேண்டியதில்லை. அவர் ஒன்றுல இருந்தாலும் சரி, ரெண்டாம் இடத்துக்கு போனாலும் சரி, வேற திசாபுத்தி நடக்கிறவங்க இதை பற்றி பார்த்து ஒரி பண்ணிக்க வேண்டிய அவசியமே இல்லை. நன்மைகள் நடக்கும், நல்ல டைமாக தான் இருக்கும்.
அப்போ பேசிக்கலாக நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து கிரகங்கள் நகர்றதுங்கிறது வந்து நட்சத்திரத்தின் வழியே பலனை கொடுக்கறது. இப்போ மீன ராசியில மூணு நட்சத்திரம் இருக்கு. முதல் நட்சத்திரம் பூரட்டாதி நாலாம் பாதம், அதாவது ஏப்ரல் இருபத்தெட்டு வரைக்கும் சனி அங்கே இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நாலு பாதங்கள் இருக்காரு. சனி சனியாகவே வேலை செய்கிறாங்க. அதுக்கப்புறம் ரேவதி நட்சத்திரமான புதன் நட்சத்திரத்தில் போய் வேலை பார்க்குறாங்க. அப்போ நம்ம ஜனன ஜாதகத்தின்படி இந்த நட்சத்திரங்கள் எந்த பாவத்தை குறிப்பிடுதுன்றது நம்ம சிஸ்டத்துல பார்த்து தெரிஞ்சுக்கணும். இந்த பாஸ்கரா அஸ்ட்ராலஜி சிஸ்டத்துல கணிக்கணும். கணிச்சிட்டிங்கன்னா இப்போ உங்களுக்கு புதன் வந்து நல்ல ஆதிபத்தியம் பெற்றிருக்காரா, அந்த உபநட்சத்திர ரீதியில தொழில் பாவத்துக்கு தொடர்புல இருக்காரா அப்படிங்கும்போது இந்த சனி அதுல போகும்போது சனி திசை நடக்கும்போது நமக்கு தொழிலுக்கு நல்லா இருக்கும். இப்ப அதே நேரத்துல உறவுகள் சார்ந்த விஷயத்துக்கு எடுக்கிறோம்னு வைங்க, அந்த மாதிரி சனி இருந்தாருன்னா அப்ப அந்த உறவுகள் சார்ந்த விஷயத்துல ஆதாயம் ஆதாரத்தை கொடுப்பாங்க. இப்ப ரெண்டாம் இடம் அப்படின்னா ஒரு குடும்பத்துல ஒரு உறுப்பினர்கள் குடும்ப உறுப்பினர்கள் ரீதியா மகிழ்ச்சி அடைவதுன்னு அர்த்தம். குடும்ப உறுப்பினர்கள் இப்ப கணவன் மனைவி அல்லது குழந்தைகள் குடும்ப உறுப்பினர்களோட சேர்ந்து இருக்கிறதுன்னு அர்த்தம். ஸோ அந்த விதத்துலையும் கொஞ்சம் நன்மை செய்யும். இதெல்லாம் வந்து இப்படி பகுத்து பார்க்க பார்க்க நமக்கு அக்யூரேட்டாக ரிசல்ட் எடுக்கலாம். அது இல்லாமல் நமக்கு மொத்தத்திலேயே நமக்கு ரெண்டாம் இடத்து சனி நமக்கு வந்து ஏழரை சனி மாதிரி வேலை செய்யும்னெல்லாம் நினச்சக்கூடாது. ராசி வந்து நிலையானதில்லை, நகரக்கூடியது. அதனால ராசியை வச்சும் பலன் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ராசியை வச்சு பார்க்குற முறை தான் ஏழரை சனி. லக்னத்தை வச்சு பார்க்கறதுல அது அவசியமே இல்லை. நம்ம லக்னத்துக்கு எது கெட்ட ஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாம் இடமான ரிஷபம், எட்டாம் இடமான கன்னி, பன்னெண்டாம் இடமான மகரம். இந்த ஸ்தானங்கள்ல எந்த கிரகம் போனாலும் நமக்கு கொஞ்சம் ட்ரபுள் கொடுக்கும். அது சனி போகும்போது கொஞ்சம் ரொம்ப கொஞ்சம் ஹார்ஷாக கொடுக்கும், அதாவது வலு அதிகமாக இருக்கும். ஏன்னா அது மெதுவாக போகிற கிரகம், அதனால அதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். பட் இது எல்லாமே வந்து நம்ம திசாபுத்தியோட அடாப்ட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அந்த வகையில் தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நமக்கு சனி ப பொறுத்த வரைக்கும் வேலை, தொழில், உத்தியோகம் இதுக்கு கொடுக்கக்கூடிய அதிகாரம் இருக்கிறதுனால இது வரைக்கும் இப்போ இவ்வளவு நாள் லக்னத்தில் இருந்த சனி இதுக்கெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணியிருப்பார். பணம் சேமிக்க முடியல, வேலையில் ஒரு ரெகுலரான ஒர்க் இல்லை, கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. அதே மாதிரி சொந்த தொழில் பண்ணுறதுல தடைகள் ஏற்பட்டது. இதெல்லாம் இவ்வளவு நாள் கொடுத்துருப்பார். இனிமேல் அந்த பிரச்சனை இருக்காதுன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.